அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, யூரியாவுக்கும் அம்மோனியம் சல்பேட்டு உரத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா இரண்டு உரத்துலையுமே தலை சத்து தான் இருக்குது. அதாவது இரண்டு உரத்துலையுமே nitrogen சத்து தான் இருக்குது. ஆனால் யூரியா மூட்டையோட விலைன்னு பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு கிலோ மூட்டையோட விலை இரநூத்தி எண்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் வரும். இதுவே நம்ம அம்மோனியம் சல்ஃபேட் ஐம்பது கிலோ மூட்டையோட விலைன்னு பார்க்கும்போது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் வரும். இந்த இரண்டு உரத்துலையுமே தலை சத்து தான் இருக்குது. ஆனால் இந்த இரண்டு உரத்தோட விலைன்னு பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன் யூரியாவோட விலை ரொம்ப கம்மியாக இருக்குது, அம்மோனியம் சல்ஃபேட்டோட விலை ரொம்ப அதிகமாக இருக்குது? நம்ம பயிர்களுக்கு யூரியா உரத்தை நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தலாம்? அதாவது நம்ம நடவு நட்டதுலேருந்து இருபது நாளில் பயன்படுத்தலாமா, இல்லை நாற்பத்தஞ்சு நாளில் பயன்படுத்தலாமா? அதேமாரி அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தணும்? இந்த இரண்டு உரங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம யூரியா உரத்தை பற்றி நம்ம பார்த்துடலாம். யூரியா உரத்தில் ஒரே ஒரு சத்து மட்டும் தான் இருக்கும். அதாவது nitrogen சத்து நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். தலை சத்து நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். இதுவே நம்ம அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தை பற்றி பார்க்கும்போது அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தில் இரண்டு சத்துக்கள் இருக்கும். அதில் nitrogen வந்து இருபது புள்ளி ஆறு பர்சன்டேஜும் sulfur வந்து இருபத்தி நாலு பர்சன்டேஜ் இருக்கும். இரண்டு உரத்துலேயும் இருக்கக்கூடிய தலை சத்தோட அளவு இதுதான். நம்ம யூரியாவை பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு அதிகப்படியான தலை சத்து கிடைக்கும். இதுவே நம்ம அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு தலை சத்தும் கிடைக்கும், அதே நேரத்தில் பயிர்களுக்கு sulfur சத்தும் கிடைக்கும். யூரியா உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நம்ம பயிரோட ஆரம்ப காலத்துலேருந்து பயிரோட வளர்ச்சி பருவம் வரைக்குமே இந்த யூரியா உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா விலை ரொம்ப மலிவான ஒரு உரம். அது பயிர்களுக்கு தேவையான தலை சத்தை அதிகப்படியாக கொடுக்கக்கூடிய ஒரே உரம் அந்த யூரியா மட்டும்தான். இந்த யூரியா உரத்தை நம்ம பயிர்கள் நம்ம நடவு நட்டதுலேருந்து அந்த பயிர் வந்து பூ வரத்துக்கு முன்னாடி வரைக்குமே இந்த யூரியா உரத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதனால் பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் நம்ம பயன்படுத்தும் போது நம்ம ஒரு மூட்டை ஒன்றரை மூட்டை அப்படின்னு ஏக்கருக்கு நம்ம பயன்படுத்தாமல் ஒரு ஏக்கருக்கு நம்ம ஒரு டைம் பயன்படுத்தும் போது பதினஞ்சு டு இருபது கிலோ பயன்படுத்தினாலே போதுமான அளவாக இருக்கும். ஏன்னா அந்த பதினஞ்சு டு இருபது கிலோ தான் அந்த பயிருக்கு எடுத்துக்கக்கூடிய ஒரு அளவு. அதுக்கு மேலே நம்ம பயன்படுத்தும் போது அது வேஸ்ட்டாக தான் போகும். அதையும் மீறி நம்ம ஒரு ஏக்கருக்கு நம்ம ரெண்டு மூட்டை மூணு மூட்டை யூரியா நம்ம பயன்படுத்தும் போது பயிர்களில் அதிகப்படியான பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் தான் அதிகமாக வரும். ஏன்னா பயிர் வந்து சீக்கிரமாக வளர்ச்சி அடையும். அதனால் பச்சையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம வயலை பார்க்கும்போது நல்லா செழிப்பாக நல்லா பச்சை பசேர்னு இருக்கும். இதனால் பக்கத்தில் வயலில் இருக்கக்கூடிய பூச்சிகள் கூட நம்ம வயலில் பார்த்து ஈர்க்கப்பட்டு நம்ம வயலுக்கு அந்த பூச்சிகள்லாம் வந்துடும். இதனால்ட்டி கூட பயிர்களில் அதிகப்படியான பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் உண்டாகும். அதனால் யூரியா உரத்தை பயன்படுத்தும் போது ஒரு மூட்டையை வந்து நம்ம ஒரு மூணு டைம் வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதாவது நாற்பத்தஞ்சு கிலோ மூட்டையை ஒரு ஏக்கருக்கு ஒரு வாரம் இடைவெளியில் பதினஞ்சு பதினஞ்சு கிலோவை நம்ம பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு சீரான அளவில் தலை சத்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதனால் பெரிய அளவில் பூச்சி மற்றும் நோய் தாக்குதலும் ஏற்படாது. பயிர்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதுவே நம்ம அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது அம்மோனியம் சல்பேட் உரத்தை நம்ம வளர்ச்சி பருவத்திலையும் பயன்படுத்தலாம். ஆனால் அதிகப்படியாக நம்ம எப்போ பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது பயிர்களை பூ எடுத்து இந்த பிஞ்சு பிடிக்க போகிற சமயத்தில் இந்த அம்மோனியம் சல்பேட் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். ஏன்னா நம்ம நெல்லுக்கு கூட அதிகமாக நம்ம அம்மோனியம் சல்பேட் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். அது எந்த ஸ்டேஜிலும் பார்க்கும்போது மூன்றாவது உரம், அதாவது பயிர்களில் பூ வரத்துக்கு முன்னாடி லாஸ்ட்டு உரம் நம்ம கொடுப்போம். பொட்டாஸ் மட்டும் அம்மோனியம் சல்பேட் கொடுக்கும்போது பயிர்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். கதிர்கள் எல்லாமே ஒரே நேரத்தில் வெளில வரும். இதுக்கெல்லாம் இந்த அம்மோனியம் சல்பேட் உரம் ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குது. முக்கியமாக மற்ற பயிரை விட நெல் பயிருக்கு மட்டும் லாஸ்ட் உரத்தப்போ நம்ம எதுக்கு நம்ம அம்மோனியம் சல்பேட் உரத்தை நம்ம கொடுக்குறோம்னு பார்க்கும்போது நம்ம லாஸ்ட் உரப்போ நம்ம யூரியா கொடுத்துட்டோம்னா யூரியாவில் நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் வந்து nitrogen சத்து இருக்குது. இதனால் பயிர்களுக்கு அதிகப்படியான வளர்ச்சி கிடச்சி அந்த நெல் கதிர்கள் வெளில வர சமயத்தில் பயிர் சாயறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. இதுவே நம்ம கதிர் வர சமயத்தில் நம்ம அம்மோனியம் சல்பேட் உரத்தை கொடுக்கும்போது பயிர்களுக்கு தேவையான அளவு மட்டும் தான் தலை சத்து கொடுக்கும். அதனால் பயிர்களில் பெரிய அளவு வளர்ச்சி இருக்காது. பயிர்களுக்கு எந்த அளவுக்கு மட்டும் தலை சத்து தேவைப்படுதோ அந்த அளவு மட்டும்தான் இந்த அம்மோனியம் சல்பேட் கொடுக்கும். இதனால் பயிர்கள் வந்து அதிகப்படியாக சாயாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மோனியம் சல்பேட் உரத்தில் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் sulfur சத்து இருக்குது. இந்த sulfur சத்து வந்து பயிர்களில் அதிகப்படியாக நோய் மற்றும் பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நெல் பயிரில் பதறு அதிகமாக வராமல் இந்த அம்மோனியம் சல்பேட் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். யூரியா உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது பயிர் வந்து சீக்கிரமாக எடுத்துக்கும். அதாவது மண்ணில் யூரியா அப்படியே இருக்காது, சீக்கிரமாக பயிர் எடுத்துக்கிட்டு நமக்கு சீக்கிரமாக ரிசல்ட் கொடுத்துரும். ஆனால் இந்த அம்மோனியம் சல்பேட் வந்து அப்படி கிடையாது. இது ammonia ஃபார்மில் இருக்கும். இதை நம்ம பயன்படுத்தும் போது இது மண்ணில் கொஞ்சம் தங்கி இருக்கும். பயிர்களுக்கு எப்பப்பெல்லாம் தழை சத்து தேவைப்படுதோ அப்பப்போல்லாம் பொறுமையாக கரைஞ்சி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரே டயத்தில் கரைஞ்சி கொடுக்காது, பொறுமையாக கரைஞ்சி கொடுக்கும். இதுதான் யூரியாவுக்கும் அம்மோனியம் சல்பேட்டுக்கும் உள்ள வித்தியாசம். அது மட்டும் இல்லாமல் மழைக்காலங்களில் அம்மோனியம் சல்பேட் உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது பயிர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். தக்காளி, மிளகாய், பீர்க்கங்காய், பாவக்காய் இது போன்ற காய்கறி பயிர் மற்றும் கொடி வகை பயிர்களில் மழைக்காலங்களில் வேர் அழுகல் நோய் ரொம்ப அதிகமாக வரும். இது போன்ற நேரங்களில் அம்மோனியம் சல்பேட் ஒரு பதினஞ்சு கிலோவும் அது கூட சிஓசி ஒரு ஐநூறு கிராமும் இரண்டையும் கலந்து பயிர்களுக்கு இடையில் உள்ள பார்களில் நம்ம வீசி விடும்போது மண் சம்மந்தப்பட்ட நோய்களை இந்த அம்மோனியம் சல்பேட் மற்றும் சிஓசி கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஏன்னா மழைக்காலங்களில் பயிர்களுக்கு மேலே நம்ம மருந்தடித்து நோய்களை நம்ம எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறோமோ அதே அளவுக்கு பயிர்களுக்கு கீழே, அதாவது மண்ணில் உள்ள பூஞ்சானத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இது போன்ற சமயங்களில் அம்மோனியம் சல்பேட் மற்றும் சிஓசியை பயன்படுத்தி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கேட்கலாம், யூரியா மற்றும் அம்மோனியம் சல்பேட் இந்த இரண்டு உரத்துலையுமே nitrogen தான் இருக்குது, அதாவது இரண்டு உரத்துலையுமே தலை சத்து தான் இருக்குது. அம்மோனியம் சல்பேட்டில் மட்டும்தான் sulfur இருக்குது. ஆனால் இந்த இரண்டு உரத்தோட விலைன்னு பார்க்கும்போது ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. நம்ம யூரியா உரத்தோட விலைன்னு எடுக்கும்போது இரநூத்தி எண்பது ரூபாயில டு முந்நூறுரூவாவுக்குள்ளே இருக்கும். இதுவே நம்ம அம்மோனியம் சல்ஃபேட்னு எடுக்கும்போது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் வரும். இந்த இரண்டு உரத்துக்கு ஏன் விலை ரொம்ப வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்கும்போது இதுக்கு முக்கியமான ரீசன்னு பார்க்கும்போது கவர்மெண்ட் தாங்க. யூரியா உரத்தோடைய உண்மையான விலைன்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஆறு கிலோ யூரியா மூட்டையோட விலை ஆயிரத்தி இரநூறுவாயிலேருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் வரும். அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மானியம் கொடுக்கறதுனால நமக்கு ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ மூட்டையோட விலை வந்து இரநூத்தி எண்பது ரூபாய் டு முந்நூறுரூவா அளவில் நமக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது.
ஆனால் இந்த அம்மோனியம் சல்ஃபேட் உரத்துக்கு மத்திய அரசு வந்து மானியம் எதுவும் கொடுக்குறது இல்லைங்க. அதனால தான் அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தோடைய விலைன்னு பார்க்கும்போது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி நூறுரூவா வரைக்கும் இருக்குது. இதனால தாங்க உரத்தோடைய விலை ரொம்பவே வித்தியாசமாக வருது. இப்படி மலிவு விலையில் கிடைக்கக்கூடிய யூரியா உரத்தை பெரும்பான்மையாக நம்ம பயன்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா காஸ்ட்லியான உரத்தை வாங்கி போட்டால் தான் பயிரில் நல்லா விளைச்சல் வரும் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம யூரியா உரத்தை ஒரு பயிரோட நம்ம நடவு நட்டதுலேருந்து அது வளர்ச்சி பருவம் வரைக்குமே யூரியா உரத்தை பயன்படுத்துங்க. அதை பயன்படுத்தும் போது சரியான அளவில் பயன்படுத்துங்க. நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா அதாட்டி தீமைகள் வந்து ரொம்பவே அதிகமாக தான் வரும். நீங்கள் சரியான அளவில் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க யூரியா உரம். அதேமாதிரி அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தை ஒரு பயிரோட பூ பிடிக்கிற ஸ்டேஜ் இல்லாட்டி கதிர் வர ஸ்டேஜுக்கு முன்னாடி இந்த அம்மோனியம் சல்ஃபேட் உரத்தை பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தும் போது அந்த பயிர்களுக்கு தலை சத்தும் கிடைக்கும். அதே நேரத்தில் அந்த பயிருக்கு அத்தியாவசியமாக கிடைக்கக்கூடிய sulfur சத்தும் கிடைக்கும். இதனால் நமக்கு முக்கியமாக நல்ல மகசூல் கிடைக்குங்க. இதுதாங்க இந்த யூரியாவுக்கும் அம்மோனியம் சல்ஃபேட் உரத்துக்கும் உள்ள வித்தியாசம். இந்த வீடியோவில் நான் யூரியாவுக்கும் அம்மோனியம் சல்ஃபேட் உரத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம எந்த உரத்தை நம்ம எப்போ பயன்படுத்தலாம்னு விரிவாக விளக்கியிருப்பேன்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.